வணக்கம். தற்பொழுது ஐயப்பனின் இரண்டாவது பகுதி வரலாறை இதில் தெளிவாக கூறுகிறோம். இந்த பகுதி ரெண்டில் விக்னேஸ்வர பூஜையின் தொடர்ச்சியில் தீப மந்திரம், ஆசமனம், அங்கவதனம் ஆண்கள் மட்டும், தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், பிரார்த்தனை, அர்ச்சனை வரை இதில் கூறியுள்ளோம். இவற்றில் ஐயப்பனின் வரலாறை பற்றி தற்பொழுது கூறுகிறோம். கேரளம் பரசுராமரால் சமுத்திரராஜனிடமிருந்து கேட்டு வாங்கி உண்டானது என்றும், அதில் அநேக சிவாலயங்கள், அம்பாள் பகவதி ஆலயங்கள், ஐயப்பன் ஆலயங்களும் ஏற்படுத்தி பூஜா கிரமங்களும் ஏற்படுத்தி செய்வித்து இருந்தது எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகும். இது ராம அவதாரத்தில் நடந்தது. அதில் சபரிகிரியில் பிரதிஷ்டை செய்த ஐயப்ப கஷேத்திரம் பிரதானமாகும். பாலாளியை கடைந்து அமிர்தம் பகர்வதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் செய்ததும், இந்த அவதாரத்தில் பரமேஸ்வரன் மோகம் கொண்டு சைவ வைஷ்ணவ ஜோதியாய் ஸ்ரீ ஐயப்பன் திரு அவதாரம் செய்ததும் விஷ்ணு புராண வரலாறுகள் கூறுகின்றன. தவிர பத்மாசுரன் சிவபெருமானை நோக்கி கடினமான தபஸ் செய்து சிவபிரான் பிரத்யட்சமாகி யாது வர வேண்டும் என்று கேட்க அவன் சாகாவரம் கேட்கவும் அது தர இயலாததால் அகங்காரத்தால் மதிமறந்து தனது சக்தியை யாராலும் வெல்ல முடியாது என்ற இருமாப்பு கொண்டு தான் யாருடைய தலைமையில் கை வைக்கிறோனோ அவன் பஸ்மமாக கடவது என்று வரமும் பெற்று அது சரியா என்று பார்ப்பதற்கு சிவனிடமே பரீட்சிக்க துணியவும் இந்த நெருக்கடியில் விஷ்ணுவே மோகினியாக ரூபமெடுத்து பத்மாசுரனை தந்திரமாக அவனை அவன் தலைமேல் கை வைக்கவும் பத்மாசுரன் பஸ்பமாகி போனதும் பத்ம புராண வரலாறுகள் கூறுகின்றன. அந்த மோகினி ரூபத்தை பரமேஸ்வரன் பார்க்க விரும்பி அதில் மோகம் கொண்டு ஹரிகர சுதனாக ஐயப்பன் அவதாரம் செய்ததாகவும் புராண கதைகள் கூறுகின்றன. அவதாரம் செய்த பகவான் சகல வித்தியைகளையும் பரமேஸ்வரிடம் கற்றுக்கொண்டார். பரமேஸ்வரனிடமே கற்றுக்கொண்டார். மகிஷி எனும் அரக்கி தனது சகோதரன் வியோகத்தால் தேவர்களை துன்புறுத்தி ஒழிக்க வேண்டும் என்று எண்ணி கடும் தவம் புரிந்து நடக்க முடியாததாக கருதி சிவவிஷ்ணு புத்திரன் அவன் 12 ஆண்டு பிரம்மச்சரியத்துடன் பூமியில் தாசனாக வாழ்ந்தவனாகவும் இருக்க வேண்டும் என்று அவன் தனது உடலின் மேல் நர்த்தனமாடும்போதுதான் மரணம் ஏற்பட வேண்டும் என்றும் வரம் வாங்கி தேவர்கள் யாவரையும் துன்புறுத்தி தேவலோகத்தை அடக்கி பலவிதமான அக்கிரமங்களை செய்து வந்தாள். தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட சைவ வைஷ்ணவ ஜோதியான ஸ்ரீ ஐயப்பன் பூலோகத்தில் பம்பா தீர்த்தத்தில் ஒரு குழந்தை வடிவம் கொண்டு அழும் தருணத்தில் பாண்டிய மன்னனும் பந்தளத்து அரசனுமான ராசசேகர மகாராஜா காட்டில் வேட்டையாடி ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் தருணத்தில் அழுகை சத்தம் கேட்கவும் அதி தேசஸ்வியான குழந்தை பம்பா தீர்த்தத்தில் தனியாக கிடப்பதைக் கண்டு எடுக்கவா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசரி கேட்கவும் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார். கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினார்கள். பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள். எல்லா லட்சணமும் கூடிய பாலகன் பிறந்தான். குமார சனனத்தால் எல்லோருக்கும் சந்தோஷமடைந்தார்கள். ராசசேகர ராஜனும் பாலகனின் ஸ்ரேயசுக்காக பல தான தர்மங்கள் செய்தார். ராஜராஜன் என்ற ராஜகுமாரன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக எல்லா நற்குணங்களும் வளர்ந்தான். மணிகண்டனின் வரவினால் தான் தனக்கு எல்லா நலன்களும் வருகிறதென புரிந்து கொண்ட ராஜசேகரன் ஐயப்பனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஆலோசனை புரிந்ததை உணர்ந்த மந்திரி ஐயப்பன் ராஜாவானால் தனக்கு எல்லா சௌகரியங்களும் போய்விடும் என்று எண்ணி ஐயப்பனின் வல்லமையை உணராது அவரை பலவிதமாக துன்புறுத்தி ஒழிக்க பார்க்கிறார். ஆனால் ஒன்றும் பலிக்காததால் தனது சூழ்ச்சியால் மகாராணியை சம்மதிக்க வைத்து புலிப்பால் கொண்டு வந்தால்தான் தனக்கு தலைவலி போகும் என்று அரண்மனை வைத்தியர்களை கொண்டு சொல்லச் செய்கிறான். இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் தனது அவதார காரணார்த்தம் காரணமாக ராஜாவை சம்மதிக்க வைத்து புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்கிறார் ஸ்ரீ ஐயப்பன். தனது குலதெய்வமான சிவனை பூஜை செய்ய வேண்டியதற்காக ராஜசேகர ராஜன் ஒரு முடியில் முக்கண்ணுள்ள தேங்காய் வைத்து பூஜா சாமான்களும் வழியில் உபயோகத்திற்காக பின்முடியில் ஆகார சாதனங்களும் வைத்து அனுப்பியதைப் போல் இன்றும் பக்தர்கள் இருமுடியுடன் விரதமிருந்து செல்கிறார்கள். ஐயனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பலமேட்டில் பூஜை செய்து மகிஷினால் படும் துயரத்தை கூறவும் அதன் நிவர்த்திக்காக பகவான் தேவலோகம் சென்று மகிஷியை தேவலோகத்தில் நின்று பூமிக்கு தள்ளவும் அந்த சரீரம் அதாவது அழுதா நதிக்கரையில் விழவும் அதன் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்கவும் செய்கிறார். சுவரூபமடைந்த முக்சலின் ரூபமான தேவி சைவ விஷ்ணு ஜோதியுடன் கலக்க ஆவலை தெரிவித்தாள். ஆனால் தான் பிரம்மச்சரிய நிஷ்டை உள்ளவன், அதனால் அது சாத்தியமாகாது என்றும் தனது வாமபாக திசையில் இருந்து கொண்டு தவம் செய்க என்று கூறி அவதார காரியத்தின் கடைசி கட்டத்தை நிறைவேற்ற கிளம்பினார். மகிஷியின் உபத்திரவம் நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் ஐயப்பனை பலவிதமாக துதித்து பூஜித்தார்கள். பிறகு யாவரும் புலிகளாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் செல்கிறார்கள். ஒரே புலிக்கூட்டம் வருவதைக் கண்டு ஜனங்கள் யாவரும் பீதியடைந்தார்கள். ராஜாவிடம் விஜயத்தை அறிவித்தார்கள். அமானுஷ்யனான ஐயப்பனுக்கு தீங்கு செய்துவிட்டோமே என்ற அச்சம் ஏற்பட்டு மந்திரி, ராணி, ராஜா யாவரும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர். ஐயப்பன், நீங்கள் யாவரும் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்றும் நீங்கள் எனது லீலையில் பங்கேற்றீர்கள் என்றும் கூறினார். ராஜாவிடம் தனது அவதார ரகசியத்தையும் சபரிமலையில் இருக்கும் சேத்திரத்தை புனருத்தாரணம் செய்யும் விதத்தையும் அது எவ்விடம் என அறிவதற்கு அஸ்திரம் எய்து அதை அறிவதற்கு திவ்ய பார்வை கொடுத்து மற்ற எல்லா விஷயங்களும் உதவிகளும் பரசுராமர், அகஸ்தியர், தேவர்கள் யாவரும் செய்வார்கள் என்று கூறி மறைந்தார். அப்பனை நினைத்து பந்தளத்திலும் ஒரு கோயில் அமைத்து பூஜித்து வரும்படி சொன்னார். பகவானின் ஆணைப்படி ஆலயம் அமைக்கப்பட்டு பூஜைகளும் விதி பிரகாரம் நடந்து வந்தன. பந்தள மன்னர்களின் தலைமுறைகள் ஐயப்பனை பூஜித்ததும் வழிபட்டு வந்தார்கள். ஒரு சமயம் உதயணன் என்ற கொள்ளைக்காரனின் உபத்திரவமும் அக்கிரமும் தாங்க முடியாமல் இருந்தன. வாவரும் கடலோர பகுதியில் பணக்காரர்களிடமிருந்து வழி பறித்து மிக ஏழை மக்களுக்கு உதவி வந்தார். ஆனால் சிலர் இதனால் பயமும் பீதியும் வாழ்ந்து வந்தார்கள். பந்தள ராஜனிடம் முறையிட்டார்கள். அரண்மனையிலும் அச்சமே சில குழப்பங்களிலிருந்து வந்தன. ராஜாவின் சகோதரியை ஜெயந்தன் நம்பூதிரி மணந்திருந்தார். அவர்களுக்கு அதி தேசஸ்வியும் அமானுஷ்ய சக்தியும் உள்ள ஓர் ஆண் குழந்தை பிறந்திருந்தது. அவனுக்கு ஐயப்பன் என அழைக்கப்பட்ட அவன் வில்வித்தை, களரி முதலிய எல்லா வித்தைகளும் பயின்று வாவரை அடக்கி கொற்று கடுத்தை, வலிய கடுத்தை, கருப்பன், வாவர் முதலியவர்களின் ஒத்துழைப்போடு உதயணனை வென்று தர்மத்தை நிலைநாட்டினாள். இதில் முதலில் வந்தது மணிகண்டனின் வரலாறும் தற்பொழுது வாவருடன் சேர்ந்த ஐயப்பனின் வரலாறையும் கூறுகிறோம். ஆமாம், இந்த வென்று உதவியர்களுக்கு மானியமாக வாவருக்கு எருமேலியிலும் கடுத்தமயிர் கருப்பசாமி இவர்களுக்கு சன்னிதானத்தில் வீற்றிருக்கவும் தன்னை வழிபட வருபவர் அவர்களை வழிபட்டுத்தான் வரவேண்டும் எனவும் உத்தரவிட்டார். உதயணனை கீழடக்க சென்றபோது கற்பு வஸ்திரம் உடுத்தி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கொண்டு அடையாளம் தெரியாதிருப்பதற்கு இலைகளை கட்டி கொண்டு கொண்டும் கோஷமிட்டு சென்றது இப்போது பேட்டை துள்ளுதல் என கருதப்படுகிறது. தங்களது விஜயத்திற்கு பின் ஐயப்ப தரிசனத்திற்காகவும் வழிபடுவதற்காகவும் இருமுடி ஏந்தி சென்றே தற்போது யாவரும் செய்து வருகிறார்கள். எல்லோரும் சரணகோஷம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஐயப்பன் ஜோதி ரூபமாக விக்கிரகத்தில் கலந்து விடுகிறார். சுவாமியே சரணமையப்பா என்ற சரணகோஷம் திக்கெங்கும் வியாபிக்கிறது. சபரிமலையில் உள்ள 18 படிகை வழியே தான் இருமுடியுடன் ஏறி ஸ்ரீ ஐயப்பனை தரிசிக்க வேண்டும். ஹரிஹர சுதனே ஸ்ரீ ஐயப்பன். ஹரியின் துவாதச, அதாவது 12 அட்சரங்கள் கொண்டதும் ஹரடி பஞ்ச அட்சரமும் சேர்ந்து ஜோதி ஸ்வரூபத்தின் ஒரு எழுத்தும் ஓம் என்ற ஒரு எழுத்தும் என்பதை 12 + 5 + 1 என்ற 18 குறிக்கும் வகையிலும் படிகள் அமைந்துள்ளது என்பது வரலாறு. ஐயப்பனின் கதையை எவ்வளவு பெரிய அளவிலும் விஸ்தாரமாகவும் கூறலாம். ஆனால் தற்போது மிக மிக ரத்தின சுருக்கமாக கூறியுள்ளோம். இதில் பலவிதமான மாற்றங்கள் இருப்பின் கமெண்டில் அனைவரும் சொல்வது சிறப்பாகும்.